அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் Saroni Agri Farm Development Services YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு இருக்குது Sivakumar. Saroni advertise number 954, total extent 51 acre, exclusive agriculture farm லேண்டாக இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். இந்த தாரோடு பக்கத்தில் வடபகுதியில் பக்காவான ஒரு 51 ஏக்கர் கம்பெனியுடைய லேண்டு இருக்குது. பஸ் போகக்கூடிய ஒரு ரோடு. திருநெல்வேலி சிட்டியில் போகிறங்க, டவுன் பஸ் போகுது. திருநெல்வேலி சிட்டியிலேருந்து நம்ம இடத்துல வந்து இறங்குற மாதிரி ஒரு அழகான சூழல். இந்த இடம் பல வருஷமாக பயன்படுத்தாமல், கரண்ட் சேல் டீடு 2016, அப்போ ஆல்மோஸ்ட் 9 வருஷம் ஆகிப்போச்சு. எதுவுமே பண்ணாமல் பாழடைஞ்சு போய் இருக்குது. இந்த பாருங்கள், என்றைக்குமே ஒரு கிணறை ரெகுலராக பம்பிங் பண்ணால் மட்டும்தான் ரீசார்ஜ் நல்லா இருக்கும். சைடில் சுற்று சுவரெலாம் கெட்டலை. இவங்க வாங்கின பிறகு எந்த இதுவுமே மெயின்டைன் பண்ணாமல் அப்படி போட்டுட்டாங்க. ஆனால் நல்ல தண்ணி வளம் உள்ள ஏரியா. காரணம், இதில் 4 கிணறை நம்ம நேரடியாக களப்பணி செய்யும்போது பார்த்துட்டோம். ஒரு கிணறை இன்னும் கண்டுபிடிக்கலை. ஏன்னா எல்லா பவுண்ட்ரியும் போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. நல்ல செம்மண் பூமி. அங்கங்கே சர்வே ஸ்டோன் போட்டு பவுண்ட்ரி மார்க்கிங்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. என்றைக்குமே விவசாய பூமி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் எந்த விவசாயம் பண்ணாமல் போட்டாச்சுன்னா புதர் மாதிரி கம்ப்ளீட்டாக ஜங்கிள் ஆகி போகும். எங்களுடைய நோக்கமே பூமி எப்படி இருக்கோ அப்படியே மக்களுக்கு கொடுக்கறது தான் எங்களுடைய நோக்கம். அழகாக டெக்கரேட் பண்ணிட்டு இம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்கறது எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஒரு பூமினா விவசாய பூமி இந்த மாதிரி கரையான் பிடிச்சி ரொம்ப டல் அப்பியரன்ஸில் இருக்கும் போகும்போது தான் அது கொஞ்சம் மண் வளம் இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ரெவன்யூ ரெக்கார்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுக்கு முன்னால் உள்ள டாக்குமெண்ட்டு 2012 ஒரு 13 டாக்குமெண்ட்டு, 2016 ஒரு 3 டாக்குமெண்ட்டு, 2015 ஒரு 9 டாக்குமெண்ட்டு. பாருங்கள், நம்ம இடத்துல மழை காலத்தில் போகக்கூடிய தண்ணி இந்த வழியே ஒரு ஓடை போகுது. நம்ம இதில் ஒரு கசிநீர் குட்டை மாதிரி வெட்டி வெளியிருந்து வர்ற தண்ணியை அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சின்ன சின்ன விவசாயம் நம்ம இடத்துக்கு பக்கத்திலே நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், அந்த கிணறு ஆழம் கம்மியாக இருக்குது. வெளியிருந்து மண்ணெல்லாம் விழுந்து தூந்து போய் கிடக்குது. சில இடங்கள் அங்கங்கே பாறைகள்லாம் இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா அது நம்ம இடம் இல்லாமல் புறம்போக்கு இடமும் நம்ம இடத்துல இருக்குது. கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ 2,30,000 ரூபா ஒரு ஏக்கருடைய கவர்மெண்ட்டுடைய மதிப்பு. பாருங்கள், இப்போ மூணாவது கிணறு காமிக்கிறோம். மண் ஈரப்பதம் இருக்குது. இப்போ இந்த இதெல்லாம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 அடி ஆழம் நல்ல கிணற ஆழப்படுத்தி ஒரு போர் போட்டு சைடில் உள்ள சுவரெல்லாம் கட்டிட்டோன்னா ஈஸியாக நம்ம இடத்துக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதோட ஒரு 10 ஏக்கருக்கு ஒருக்க கசிவு குட்டை மாதிரி நீங்கள் வெட்டிக்காங்க. வெளியிருந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு மாடர்ன் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணலாம். ஏன்னா தண்ணி இல்லாத விவசாயம் பண்ணதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குதோ அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்கள். பூமி நம்ம இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பூமியை தான் இதை காமிக்கிறோம். நல்லா வளம் இருக்குது. எதுவுமே நம்ம வேலை செய்யாமல் வருமான நோக்கு மட்டும் எதிர்பார்த்தோன்னா கிடைக்காது. நம்மளும் வந்து பூமியை வளமாக்கணும், மண்ணை வளப்படுத்தணும். ரெகுலராக பயிர் செஞ்சால் டெஃபினட்டாக நம்ம சுற்றுச்சூழலில் எந்த மாதிரி பயிர் போட்டால் மார்க்கெட்டில் நல்ல ரேட் கிடைக்கும், அதுக்கு தந்தான பயிர்களை நீங்கள் பயிர் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பொதுவாக அந்த 50 ஏக்கருக்குனால ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணதுக்கு அட்வைசபிள். இன்றைக்கி விவசாயத்தோட விவசாய சார்ந்த வேலைக்கு தான் அதிகமாக டிமாண்ட் இருக்குது. அந்த மாதிரி போங்க. நல்லா ஐசோலேட்டட் ஏரியானால வெண்பன்றி வளர்க்கறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். காட்டு பகுதியாக இருக்குது, நாட்டு முயல் வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். காடை வளர்க்கலாம். வான்கோழியை ட்ரை பண்ணுங்கள். சிட்டி லிமிட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக மஷ்ரூம் கல்டிவேட் பண்ணலாம்.
இந்த செம்மண் பூமியாக இருக்கனால ட்ராகன் ஃப்ரூட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டால் ட்ராகன் ஃப்ரூட் பண்ணலாம். கோயில்பட்டி, சங்கரன்கோயில், தென்காசி, திருநெல்வேலி இங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செம்மண் பூமியாக இருக்குன்னா எலுமிச்சை அழகாக கல்டிவேட் பண்ணலாம். ஈஸியாக மார்க்கெட் பண்ணிக்கலாம். இந்த இடம் கிளாசிஃபிகேஷன் வெட், அதாவது அது எப்படி சொன்னோன்னா குளத்து பாசனம்னு சொல்கிறாங்க. டைப் 2வாக வர டைப் 1ஆக வருது லேண்டு. ஓரளவு பேசிக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆனால் இபி லைன் மட்டும் இல்லை. ரெகுலராக எங்கள் சேனலை பாருங்கள். அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் கிடைக்காதுங்க ஆன் பண்ணி விடுங்க. நன்றி.